ராகி மாவும் டேட்ஸும் சேர்த்து ஒரு சூப்பரான லட்டு ரெசிபி பார்க்கலாமா? அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் ராகி மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவை போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து விட்ருங்க. அதில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு மூணு நிமிஷம் நல்லா வறுத்து விடணும். மாவுலேருந்து நல்லா வாசம் வரது வர வறுக்கணும். மாவுலேருந்து நல்லா வாசம் வர ஆரம்பிக்கும் போது அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. ஏலக்காய் பொடி போட்ட பிறகு அடுப்பில் ரொம்ப நேரம் வைக்காண்டாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த மாவை வந்து வேற ஒரு தட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா சாஃப்டான டேட்ஸ் வந்து பன்னிரெண்டு எடுத்திருக்கேன். அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டேன். அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்துக்கோங்க. அது கூட வறுத்து வச்சுருக்க ராகி மாவு போட்டு நல்லா ஸ்பூன் வச்சு கிளறி விட்டுட்டு மிக்சியில் வந்து திருப்பி ஒருக்கா அடித்து எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்துட்டு திருப்பி ஒருக்கா அடித்து எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த நட்ஸ் வேணுமோ அதை போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரது வர வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த நெய்யும் முந்திரி பருப்பும் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க ராகி மாவு கூட போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு கிளறி விட்டுருங்க. சூடாக இருக்கும். உங்களுக்கு எந்த சைஸில் லட்டு வேணுமோ அதே மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. இந்த லட்டு வந்து டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.